போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேரவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் இணைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 12ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 28 சனிக்கிழமை, 11ஆம் தேய்பிறை இரவு 7 மணி வரை. ஆயில்யம் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொதுமறையாகிய திருக்குறளிலே இருந்து 872வது திருக்குறள். வில்லேருழவர் வகைகொளினும் கொல்லற்க சொல்லேருழவர் வகை. புரட்டாசி திங்கள் மகடு வடிவ கன்னி வீடு இரண்டாம் திருமுறை. ஏறு பேணியது ஏறி இளமதக்களிற்றினை ஏற்றி வேறு செய்து அதனுரிவை வெண்புழால் கலக்க மெய் போர்த்த ஊருதேனவன் உம்பற்கு ஒருவன் நல்லொளிகொள் ஒன் சுடராம் ஆறு சேர்தரு சென்னி அடிகளுக்கிடம் அரசிலியே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர் வாளுடையன் ஏடுடைய மேலுலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. சோமாசிமாறநாயனார், மாறனேர் நம்பி, சிவஞான முனிவர், விபுலானந்த அடிகள், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள், படேசித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையரல்லர் வெண்டிரும் நிதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பு ஒளிமட நெஞ்சமே. மதியம் சேர் சடை கங்கையானிடம் மகிழும் மல்லிகை செம்பகம் புதிய பூமலர்ந்து எல்லினாரும் புறம்பயம் தொழ போதுமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரனேயும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 32. செய்யாய்கரியான் தொழும் வெல்லினம் சேவையூர் போய் வையார் முழுவோய் திருவுள்ளம் இவ்வஞ்சனேனும் ஐயா விழிவை புறநீர் பெரிது அன்பினோடு கையாள் தொழுது ஏத்தி நின்குத்தினைக் காணுமாறே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தாந்தாதி. வேண்டின் உண்டாகத் துறக்க என்ற விதியினைத் தரும் குறள் நெறியில் ஈண்டிய அருள் சேர் நூல் படைத்திட்ட எங்குரு சாந்தலிங்கோன் துன்றிடும் புலன்கள் பொறிவழிச் சென்று புன்மை சேர் செயல் புரிந்திடாதே ஆண்டிட வேண்டும் அருந்தவத்தோர்க்கு அரண் எனத் திகழ் பெருமானே என ஓதித்துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் விசித்ராவின் அம்மா கிருஷ்ணவேணி, நித்யாவின் தம்பி கீர்த்தனா, ஜனனியின் தங்கை கௌசல்யா, கணிதத்துறை அகிலாவின் அப்பா, வணிகவியல் துறை சஞ்சய் ஸ்ரீ, ஆய்வக அகத்தீசன் ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவேல் விசித்ராவின் அக்கா மாமா கார்த்திகேயன் சர்மிளா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுன்றடீரணம் வாழி சீரூர் கைலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம்பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று நம்முடைய கல்வி நிறுவனங்களின் ஒன்பான் இரவு பெருவிழா வேள்வி வழிபாடுகள் தொடங்குகின்றன. முற்பகலில் மூத்த பிள்ளையார் வேள்வியும் பிற்பகலில் முருகப்பெருமான் வேள்வியும் நடைபெறுகின்றன. மாணாக்கியர்கள் நடத்தும் இவ்வேள்வியில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்து கொள்ளுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.